Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துலாம். காவேரி விஜய் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுவாங்க. உன்னால் நிவினை வந்து அக்செப்ட் பண்ண வைக்கவே முடியாது, அவரை சம்மதிக்க வைக்கணும்னா முடிஞ்ச ஒரே ஆள் நான் மட்டும்தான், நிவின் கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நிவினுக்கு கால் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பசுபதி, நிவினோட அப்பா அம்மா எல்லாருமே வந்துட்டு நிவினை பயங்கரமாக வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த டென்ஷனில் இருந்த நிவின் கரெக்டாக வந்துட்டு காவேரி கால் பண்ணும்போது, என்ன நீ திரும்ப திரும்ப வந்துட்டு உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்க, கல்யாணங்கிறது ஒருத்தருக்கு வந்துட்டு மனசுக்கு பிடிச்சி தான் பண்ணணும், இப்படி யாரும் ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டு ஒருத்தரை கல்யாணம் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் தங்கச்சி உன் விருப்பப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நீ கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு வருஷ கான்ட்ராக்டில் தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு சம்மந்தமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது காவேரி பயங்கரமாக வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவாங்க. டென்ஷனில் வந்துட்டு அவங்களுக்கு வார்த்தையே வராது. பயங்கரமாக வந்துட்டு கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்ன நிவின் பேசுறீங்க, கொஞ்சம் மாதிரி அறிவு இருக்கா, இவ்வளோ கேவலமாக பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது, எங்கள் ஃபேமிலி பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க, நானும் என் ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, என்னோடய சுச்சுவேஷனுக்காக மட்டும்தான் வந்துட்டு நான் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து விஜயை கல்யாணம் பண்ணேன், அதுக்காக வந்துட்டு நீங்கள் டோட்டலாக வந்துட்டு என் ஃபேமிலியே வந்துட்டு கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது, உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நிவினும் சொல்லுவார், நானும் உன் மேலே நல்ல மரியாதையும் நல்ல பாசமும் தான் வச்சுருந்தேன் காவேரி, பட் நீ அதை காப்பாற்றல, சுயநலத்துக்காக வந்துட்டு என்னென்னலாம் நீ என்னை வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி என்னை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்துகிற, அது உனக்கு புரியலையான்னு கேட்க, தப்பு தான் நிவின், தப்பு தான் நான் பண்ணது, பட் எனக்கு வேறு வழி தெரியாமல் தான் பண்ணேன், பட் அதுக்காக நீங்கள் இப்படி கேட்குறது ரொம்பவே தப்பு அப்படிங்கும்போது, இல்லை காவேரி, இதுதான் என்னோட கடைசி முடிவு, எனக்கு அந்த ஒரு வருஷ காலத்தில் வந்துட்டு அதே மாதிரி யமுனா மேலே விருப்பம் இருந்துச்சுன்னா நான் கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு யமுனா வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், இந்த ஒரு வருஷ கான்ட்ராக்டுக்கு சம்மதம்னா சொல்லு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சீரியஸாகவே பேசுவார். அவர் அந்த மாதிரி பேசும்போது நிவின் மேலே இவங்களுக்கு சுத்தமாக கோவமே வராது. இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் மட்டும்தான். விஜய் வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜ் என்ன பண்ணதுனால தான் வந்துட்டு அடுத்தவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தையே வந்துட்டு நிவின் கிட்ட சொன்னது தான் ஒரே ரீசன் இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே தான் அவங்க கோவப்படுறாங்க. அடுத்தது என்ன காவேரி டிசைட் பண்ண போகிறாங்கிறது தெரியல. பட் யமுனா கிட்ட இதை சொன்னால் யமுனா வந்துட்டு இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற நிலைமையில தான் இருப்பாங்க. ஏன்னா எப்படியாவது வந்துட்டு நிவினை கல்யாணம் பண்ணிடணும், எப்படியாவது வந்துட்டு நிவினை அடைஞ்சிடணுன்றதா அந்த மனநிலை தான் இப்போ வந்துட்டு யமுனா இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னங்கிறத பார்ப்போம். Thank you.